வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு எந்த திசை பார்த்த வீடு உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறதுக்கான பகுதி மூன்றாம் பதிவு. ஏற்கனவே ரெண்டு பதிவு பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க, அப்படின்னா தான் இந்த பதிவு உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியும். ஓகே, இந்த பதிவில் உங்களுடைய ஜாதகப்படி எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல இன்னொரு மெத்தடு பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே ஆத்மகாரகன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஆத்மகாரகன்னா என்னன்னா, எந்த கிரகம் உங்களுடைய வாழ்வில் உங்களை வழிநடத்தி செல்லும், எந்த ஒரு சூழலிலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது கெட்ட கிரகமாகவே இருந்தால் கூட, உங்களுடைய லக்னப்படி கெட்ட கிரகமாகவே இருந்தால் கூட, கெட்ட இடத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் அது முயற்சி பண்ணும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் குருவாகவோ புதனாகவோ உங்களுடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா உங்களுடைய வீட்டுக்கு கிழக்கு பார்த்த வாசல் மிகவும் சிறப்பு. ஆத்மகாரகனாக வரக்கூடிய கிரகம் சூரியனாகவோ செவ்வாயாகவோ இருந்தது அப்படின்னா தெற்கு பார்த்த வீடு ரொம்ப நல்லது. இதே சுக்கிரனாகவோ அல்லது சந்திரனாகவோ இருந்தது அப்படின்னா வடக்கு பார்த்த வாசல் உங்களுக்கு மிகவும் நல்லது. இதுவே சனியாக இருந்ததுன்னா மேற்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு சில பேருக்கு ராகு அல்லது கேது அந்த மாதிரி கனெக்ட் ஆயிரும், ஆத்மகாரகனாக கனெக்ட் ஆயிரும். அப்படிங்கிற பட்சத்தில் தென்மேற்கு ரொம்ப நல்லது. இதில் ரொம்ப முக்கியம், இதுவும் உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.